Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathanhome. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நாம Diwali shopping vlog தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருக்கக்கூடிய கமர்ஷியல் ஸ்ட்ரீட் போயிருந்தோம். அந்த vlog தான் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நாம வீட்டிலேருந்து ஒரு 3 மணிக்கு போல் கிளம்புனோங்க. ஏன்னா 3 மணிக்கு போனால் ஒரு 7-8 மணிக்கெலாம் திருப்பி வந்துடலாம் ஷாப்பிங் முடிச்சுட்டு அப்படின்ற பிளானில் தான் கிளம்புனோம். எங்கள் வீட்டிலேருந்து கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் தாங்க டிஸ்டன்ஸ் இருக்கும். சரி ஒரு ஹாஃப் அன் ஹவரில் போயிடலாம், இன்னைக்கு ஒரு சாட்டர்டே ஸோ போயிடலாம் அப்படின்ற பிளானில் தான் போனோம். பட் ஆனால் அங்கே பார்த்தீங்க அப்படின்னா சரியான டிராஃபிக் ஜாமில் மாட்டிட்டோங்க. கிட்டத்தட்ட 4:30 போல தான் வந்து பார்த்திங்கன்னா கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டே ரீச் ஆனோம். ஹெவி டிராஃபிக் ஜாமு. கொஞ்சம் தூரத்துலேயே முன்னாடி இறங்கிட்டு நாங்கள் வந்து நடந்து தான் கமர்ஷியல் ஸ்ட்ரீட்குள்ளேயே போகிற மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள் கமர்ஷியல் ஸ்ட்ரீட் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக போன இடம் பார்த்தீங்கன்னா டெக்ஸஸ் மார்க்கெட் தான். அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சம் வீட்டுக்கு நைட்டுக்கு போகிறதுக்கான டிஷர்ட்ஸ்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். பட் ஆனால் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌட் இல்லை. அதனால நான் அந்த டெக்ஸஸ் மார்க்கெட்டை வீடியோ எடுக்கல. அதுக்கப்புறம் வெளியே வந்ததுக்கப்புறம் நான் வீடியோ எடுத்திருந்தேன். இதுதான் வந்து கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டோட அவுட் சைட் ஆஃப் மார்க்கெட்டு. பாருங்க, நம்ம ரங்கநாதன் ஸ்ட்ரீட்ல நடந்த ஃபீல் தாங்க. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி கமர்ஷியல் ஸ்ட்ரீட் வந்திருக்கேன். ஆனால் ஃபெஸ்டிவல் டைம்ல வந்தது கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக ஃபெஸ்டிவல் டைமுக்கு முன்னாடி வந்து ஷாப்பிங்காக வந்திருக்கேன். கௌஷிக் குட்டி பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ போட்டதை பார்த்துட்டா, எனக்கு அதை சாப்பிடணும், அதை சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் காஃபி குடிக்க போகணும்னு சொல்லிட்டா. ஸோ அவளுக்காக அங்கே போய் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த மாலுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கோம். ஸோ அதனால இந்த இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாண்ட்விச்சஸ் கிடைக்குது, கார்ன் கிடைக்குது, ஒரு மினி டைப் ஆஃப் ஸ்நாக்ஸ்லாம் கிடைக்குது. இந்த கோலா ஐஸ்கிரீம் இதெல்லாம் கூட கிடைக்குது இந்த இடத்துல. இந்த ஸ்ட்ரீட்லேயே கொஞ்சம் ஃப்ரீயாக நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் மட்டும்தான். அந்த டெக்ஸாஸ் ஷாப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 1 ஹவர் போயிடுச்சு. எப்படி போச்சுன்னே தெரியல. வெளியே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5:45 சம்திங் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காஃபி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் போல இருந்துச்சு. அதனால வந்து பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரீட்ல சரவண பவன் ஒரு சின்ன ஹோட்டல் இருக்கு. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் சர்வீஸும் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து சிட்டிங் உட்காந்து நம்ம சாப்பிட்ற மாதிரியும் இருக்கு. ஸோ மேலே போயிட்டு உட்காந்து ஒரு காஃபி, வடை, ஒரு மினி டிஃபன் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இங்கே எப்போ வந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தான் வந்து சாப்பிடுவோம், நல்லாயிருக்கும். சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த இதுலேயே வந்து ஒரு லெஃப்டில் சந்து போகும். அந்த சந்து வழியாக வெளியே போனோம் அப்படின்னா ட்ரெண்ட்ஸ் அண்ட் ஜுடியோ நிறைய பிராண்டடுக்கான ஷாப்ஸ் வந்து பக்கத்து ஸ்ட்ரீட்ல இருக்கு. அதுக்கு தான் போகிறோம். அந்த போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட செப்பல்ஸு, பேக்ஸு, இயரிங்ஸு, ஆக்சசரிஸு ரொம்ப அதிகமாக வந்து யூனிக் யூனிக் கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அவ்வளோ அழகாக இருந்ததுங்க எல்லாம் பார்க்குறதுக்கு. பட் ஆனால் எல்லாமே கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி தான் சொல்கிறாங்க. நமக்கு பார்கெயின் பண்ணி வாங்க தெரியும்னா தாராளமாக இந்த இடத்துல வாங்கலாம். அது நமக்கு வந்து வேர்த்து. இல்லை எனக்கு பார்கெயின் பண்ண வராது, அவங்க சொல்கிறதான் கொடுத்து வாங்குவோன்னா இங்கே வாங்குறது நமக்கு வேஸ்ட்டு தாங்க. ஏன்னா எடுத்த உடனே 200 150 தான் சொல்லுவாங்க ரேட்டு. நீங்கள் பார்கெயின் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு ரீசனபிள் ப்ரைஸில் உங்கள் கையில் கிடைக்கும். அந்த பக்கத்துலேருந்து நாம இந்த பக்கம் வந்துட்டோம். பாருங்கள், இந்த கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டோட வைபே வேறு லெவலில் இருக்குது. சும்மா லைட்ஸ் எல்லாம் போட்டு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஏன்னா நடக்கிறதுக்கு கூட உங்களுக்கு பாத்வே தனியாக கொடுத்துருக்காங்க. நம்ம எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்ம பாட்டு நடந்து போய் நம்ம எந்த பிராண்ட் ஷாப் போகணுமோ அந்த ஷாப்பில் போய் நம்ம வாங்கிக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த ரோடு. இந்த கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா டைப் ஆஃப் பிராண்டும் இந்த கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான காம்பினேஷன் இந்த ஸ்ட்ரீட்டு. ஒரு சைடாக ஃபுல்லாக பிராண்டட் ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். இன்னொரு தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் பிராண்டட் ப்ராடக்ட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த பிராண்டட் ஷாப்ஸ் இருக்கிற இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து முக்கியமான ஸ்ட்ரீட் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்டிங்காக, ரிசப்ஷனுக்காக லெஹெங்கா, கவுன்ஸ், மென்ஸ் வேர் கலெக்ஷன்ஸ், கல்யாணத்துக்கு என்னென்ன வேணுமோ உங்களுக்கு டிசைனர் இப்போ இருக்கிற ரீசன்ட் அப்டேட் வரைக்கும் எல்லாமே இங்கே இருக்கிற ஸ்ட்ரீட் பிராண்ட்ஸில் கிடைக்கும் உங்களுக்கு. டாப் மோஸ்ட் பிராண்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டில் இருக்குது. அவங்க டிஸ்பிளேல வச்சிருக்கிற வெட்டிங் கலெக்ஷனையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாவ் அப்படிதான் சொல்லணும். அவ்வளோ யூனிக் கலெக்ஷன்ஸ், அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உமன்ஸ் மட்டும் கிடையாது, மென்ஸுக்கும் அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அவ்வளோ வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் ஷோ பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருந்தது யூனிக்காக பார்க்குறதுக்கு. ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட ஹேண்ட்பேக் கலெக்ஷன் ஆஃப் வெரைட்டின்னு ஏகப்பட்டது அடுக்கி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும் இதை பார்க்குறதுக்கு. நம்ம அப்படியே விண்டோ ஷாப்பிங் பண்ணிக்க நாம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷாப் வந்து தேடி போயிட்டுருக்கோம். என்ன ஷாப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜுடியோவையும் ட்ரெண்ட்ஸும் தேடி போயிட்டுருக்கோம். அதை பார்த்துட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே நுழைஞ்சிட வேண்டியதான் நம்ம. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஜுடியோவில் போகலாம், அப்போ வந்து நமக்கு கொஞ்சம் கரெக்டான சைஸில் வந்து ட்ரெஸ்ஸஸ் கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் நம்ம ஜுடியோ போகிறதே வந்து பார்த்திங்கன்னா ஜுடியோ ட்ரெண்ட்ஸ் எல்லாம். உள்ளே வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் கலெக்ஷன் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். எனக்கு மோஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே எனக்கு சூட் ஆகலை, எனக்கு எதுவும் செட் ஆகாத மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஜுடியோலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு டாப் பிக் பண்ணியிருந்தேன். அது வந்து நம்ம இதே கண்டினியூவேஷனில் லாஸ்ட் வீடியோவாக பார்ப்போம் நம்ம.
ஜுடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட குட்டி பையனுக்கு மட்டும் ட்ரெஸ் எடுத்துக்கிட்டோம். நாங்கள் ரெண்டு பேர் தான் எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, கௌஷிகா குட்டிக்கு நாங்கள் ட்ரெஸ் பார்த்தோம், எதுவும் பிடிக்கல. ஸோ அதனால் நாங்கள் ட்ரெண்ட்ஸ் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்ட்ஸ் போனோம். அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கௌஷிக் குட்டிக்காக நாங்கள் ட்ரெஸ் எடுத்திருந்தோம். ஓரளவுக்கு சூட்டபுளாக சம் ட்ரெஸ்ஸஸ் கிடச்சிது ட்ரெண்ட்ஸில். அதுக்கப்புறம் மேலே உமன் செக்ஷன் போனதுக்கப்புறம் தான் பார்த்தா எத்னிக் வேரில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க ட்ரெண்ட்ஸில். ஏன்டா ஜுடியோ போனோம், முன்னாடியே நான் ஒரு ட்ரெண்ட்ஸே வந்திருக்கலாமேன்னு அப்போ தான் ஃபீல் பண்ணேன் நான். இருந்தாலும் ட்ரெண்ட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா, நான் 2 டாப் வந்து பிக் பண்ணியிருந்தேன். அதையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அவ்வளோதாங்க, தீபாவளிக்கு கமர்ஷியல் ஸ்ட்ரீட்டில் ட்ரெஸ் ஷாப்பிங் பண்ணியாச்சு. நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். வீட்டிலேருந்து ஒரு 3 மணிக்கு கிளம்புனோம். இங்கே வர்றதுக்கே 1 ஹவருக்கு மேலே டிலே ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் கிளம்பும்போது டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 9:30ங்க. ஓலா போட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல பாருங்களேன், இந்த ஸ்ட்ரீட்டோட என்ட்ரன்ஸ் பாயிண்ட்ல நான் நின்றுட்டு இருக்கேன். ஆப்போசிட்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேரேஜோட ரிசப்ஷனுக்கு போடுற கவுன்ஸ் வச்சிருக்காங்க. மேரேஜ் கவுன்ஸும் வச்சிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க அதை பார்க்கறதுக்கு. சரி உங்களுக்கும் காட்டலாமே அப்படின்னு எடுத்திருந்தேன். அந்த டால் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவுன்ல நாம எடுத்த எல்லா ட்ரெஸ்ஸஸையும் நம்ம வீட்டில் போய் பார்க்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நம்ம டெக்ஸஸ் ட்ரெண்ட்ஸ் அண்ட் ஜுடியோ போய் வாங்கிட்டு வந்தது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 3 ட்ரெஸ்ஸஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கௌஷிகா குட்டிக்கு ஒரு 3 ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஜெய் குட்டிக்கு 3 ட்ரெஸ் எடுத்திருக்கோம். இதெல்லாம் என்ன பார்க்க போகிறோம், வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டாக இப்போ நம்ம பார்க்குற டாப் வந்து பார்த்தீங்கன்னா அவாசா டாப் தான். இது ட்ரெண்ட்ஸில் தான் எடுத்திருந்தேன். இந்த டாப்போட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 599. இதோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் ரெட் கலர். இது ட்ரெஸ் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா டாட் டாட்டாக கோல்டன் ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நெக்கு கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா பா ஷேப்பில் ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து சேம் டிசைன் தான். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற இந்த டாப் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட்ஸில் தான் எடுத்தேன். இது ஒரு ஆவாசா டாப் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆனியன் பிங்க் கலர். இது இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 599. ட்ரெஸ் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைமண்ட் ஷேப்பில் வந்து ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. Sleeve and front and back எல்லா சைடும் இதே டிசைன் தான் இருக்குது. ஒரு சில டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலர் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு சிலதுல வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமண்ட் ஷேப் எம்டியாக இருக்க மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக் டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கு.
அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குற இந்த டாப் வந்து பார்த்தீங்கன்னா, இதுதான் வந்து நான் ஜுடியோவில் எடுத்திருந்தேன். இதுதான் வந்து நான் தீபாவளி அன்னைக்கும் போட போகிறேன். இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 899 வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாசி பச்சை கலர் தாங்க. இந்த ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நெக் கிட்ட ஒரு நல்ல ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது நல்லாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ட்ரெஸ் ஃபுல்லாக அங்கங்கே 3 ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜரி ஒர்க்கை வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நான் ஜுடியோவில் போட்டு பார்த்ததுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து எனக்கு கொஞ்சம் சூட் ஆகிற மாதிரி இருந்தது. அதனால் இதை நான் சூஸ் பண்ணியிருந்தேன். இதோட மெட்டீரியல் இப்போ நம்ம பார்க்குற இந்த டாப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் கலரில் நடுவில் வந்து ஒரு பேர்ட் போட்டிருக்கும். இதில் பிரின்சஸ்னு பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. சில்வர் கலரில் கொடுத்துருப்பாங்க. கம்ப்ளீட் ஒயிட்டாக இருந்தால் ரொம்பவே நல்லா இருந்தது. இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 199. கௌஷிக் குட்டிக்காக எடுத்திருந்த டாப் இது. அடுத்ததாக இப்போ பார்க்குற இந்த டாப்பும் வந்து பார்த்தீங்கன்னா கௌஷி பாப்பாக்கு தான் எடுத்திருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல் கலர் டாப் தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே சில்வர் ஜரி மாதிரி ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ் கிடையாது. அதுக்கு பதிலாக இந்த ட்ரெஸ்ஸில் வர டிசைனே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் மாதிரி இருந்திருக்கும். சூப்பராக இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு பாப்பாக்கு. இந்த ட்ரெஸ்ஸோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 599ங்க. அடுத்ததாக இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கௌஷி குட்டிக்காக எடுத்த ஒரு பேண்ட் தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாசி பச்சை கலர் பேண்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து கோல்டன் பாயில் ஸ்டார் டிசைன் மாதிரி கொடுத்துருந்தாங்க. ரெண்டு சைடு வந்து பேண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் மாதிரி வச்சிருந்தது. கௌஷி குட்டிக்கு எடுத்த எல்லா ட்ரெஸ்ஸஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ல தாங்க எடுத்திருந்தோம். இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 399ங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஷுவல் டிஷர்ட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டில் கலரில், லைட் சாண்டில் கலரில் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்கும். இது ரொம்பவே பிடிச்சிருந்ததா பாப்பாக்கு. சரி வீட்டுக்கு போட்டுக்கிறதுக்காக வாங்கியிருந்தோம். இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 199. இப்போ நம்ம பார்க்குற ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயதேவ் குட்டிக்காக எடுத்தது தான். இது வந்து ஜுடியோவில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். நம்ம ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேண்ட்டு தாங்க. இந்த பேண்ட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 399ங்க. கிட்ஸ் பேண்ட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரே கலருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 பேக்கெட்ஸ் வந்து இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு ரொம்பவே. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது ஒரு டிஷர்ட் தாங்க. இந்த டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல் கலரில் இருக்கும். அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா லைன் லைனாக டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த டிஷர்ட்டோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 149 ருபீஸ் தாங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குற டிஷர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒயிட் அண்ட் பிஸ்தா கிரீன் மாதிரி இருக்கும். அந்த கலர் தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பென்குயின் பிரிண்டட் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 149 ருபீஸு. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குற டிஷர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் க்ரீன் கலருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் பிரிண்டட் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த டிஷர்ட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 149 தான். நைட்டில் ஸ்லீப் பண்ணுறதுக்கு வந்து டிஷர்ட்ஸ் தான் நிறைய யூஸ் பண்ணுவேன் போட்டுக்கிறதுக்கு. ஸோ அதுக்காக தான் டெக்ஸஸே போயிருந்தேன். டெக்ஸஸில் வந்து பார்த்தீங்கன்னா டிஷர்ட் பை பண்ணியிருந்தேன். ஏன்னா ரொம்பவே கம்மி ப்ரைஸில் கிடைக்கும் அங்கே. ஃபஸ்ட்டாக இப்போ நம்ம பார்க்குற டிஷர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பர்பிள் கலர் டிஷர்ட்டு. இதோட ப்ரைஸ் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா வெறும் 129 ரூபாய் தாங்க இதோட ப்ரைஸு. அடுத்ததாக இப்போ பார்க்குற இந்த டிஷர்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 59 ருபீஸ் தான். ஏன்னா வந்து நம்ம வந்து நார்மல் சைஸில் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது நல்லா பெரிய 3XL 4XL சைஸில் எடுத்தாலே நம்ம போட்டுக்கிறதுக்கு ரொம்ப ஃப்ரீயாகவும் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் இது.
அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஓவர் சைஸ் டிஷர்ட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலரு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 59 ருபீஸ் தாங்க. அடுத்தது லாஸ்ட்டாக பார்க்குற இந்த ஸ்வெட்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு 120 ருபீஸ் தாங்க. ரொம்ப குவாலிட்டியாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் இதை பிக் பண்ணியிருந்தேன். ஏன்னா வரப்போகிறது வந்து பார்த்திங்கன்னா குளிர்காலம், அதுக்கு இது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் இதை எடுத்திருந்தேன். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குற ட்ரெஸ்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட்காக தீபாவளிக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தது. ஒரு ஷர்ட்டு, ரெண்டு வந்து கேஷுவல் பேண்ட்ஸுங்க. இது ஒரு கேஷுவல் ஷர்ட்டு. அவ்வளோதான். இதோட நம்ம தீபாவளி shopping ஃபைனலாக முடிஞ்சிருச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்ருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா, பாய்.